ஆனா இன்னைக்கு போதைப் பொருள் என்பது சர்வசாதாரணமாக ஒவ்வொரு திமுக வீட்லையும் விற்கிது. இன்னைக்கு தமிழ் ஈரோடுல எடுத்துட்டு ஈரோடுல நாங்கள் காலேஜ் இங்கிருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அந்த முப்பது கிலோமீட்டர் அந்த பக்கம் நடத்திட்டு இருக்கோம். ஈரோட்டிலிருந்து கஞ்சா கூட வந்து விற்கிறவங்க ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அதுக்கு நாங்கள் ரெண்டு ஆள் போட்டு பார்த்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. அங்கே எல்லாம் திமுக சேர்ந்ததான் விற்கிறேன்னு சொல்லி எல்லாருமே சாதாரண சொல்றாங்க. இன்னைக்கு போலீஸில் கேட்டாலும் அவங்க மழுப்புறாங்க, என்ன பேச முடியாம மழுப்புறாங்க. ஒரு சிறந்த நல்ல தமிழ்நாட்டில் ஒரு போலீஸ் சிறந்த காவல்துறை இருந்தாலும் கூட இன்றைக்கு அவருடைய நல்ல ஒரு பதில் வர பதில் வர முடியவில்லை. இன்றைக்கு மழுப்பலான பதிலை அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் ஸ்டாலினுடைய ஆட்சி, இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலினாக இருக்கின்ற காலகட்டத்தினால் அவரால் சிறப்பாக செயல்பட செயல்பட முடியவில்லை. இந்த அளவுக்கு போதைப் பொருள் என்பது ரொம்ப சர்வசாதாரணமாகிவிட்டது. இன்றைக்கு ஒரு காலத்தில் வெளிநாடுகளில் தான் இந்த மாதிரி ஒரு பழக்கம் இருக்கும் என்று சொல்லியிருப்பார்கள் ஒரு சில நாட்டுகளிலே. ஆனால் இன்றைக்கு tamilnadu இன்னைக்கு போதைப் பொருளை ஒரு மல்டி மில்லர் மில்லியனர் அளவுக்கு மல்டி மல்டி மில்லியனர் எவ்வளவு சம்பாதிக்கிறார்களோ அதை விட அதிகமாக சம்பாதிக்கின்ற ஒரு போதைப் பொருள் தொழில் இன்றைக்கு இந்தியாவில் மட்டுமல்ல தமிழகத்தில் மிக சிறப்பாக இன்றைக்கு வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு நான் போன வாரம் பார்த்திருப்போம், பேப்பர்ல பார்த்தோம், சாதிக்கவர்கள் இரண்டா ரெண்டாயிரம் கோடி, அவருடைய மதிப்பு ரெண்டாயிரம் கோடி என்று சொல்றாங்க. அதை வித்தா பத்தாயிரம் கோடி ஆகுது, இருபதாயிரம் கோடி ஆகுதுன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கு அவ்வளவு ஒரு அதிகமான போதைப் பொருள் நம்ம தமிழகத்தில் திமுக ஆட்சியில இருக்கின்ற திமுகவுடைய அங்கம் வகிக்கின்ற பொறுப்பாளர் இன்றைக்கு ரெண்டாயிரம் கோடிக்கு போதைப் பொருளை வாங்கி கடத்த வைத்திருக்கிறார்கள். அதை இன்றைக்கு மத்திய உளவுத்துறை பிடித்திருக்கின்றது. இன்னைக்கு உலகமே தலைகுனிகின்ற அளவுக்கு உலக நாடுகளிடத்தில் tamilnadu இந்தியாவினுடைய தமிழ் மாநிலம் தலைகுனிகின்ற அளவுக்கு ஒரு ஒரு தரங்கட்ட தொழிலை இன்றைக்கு திமுகவுடைய ஆட்சியில் இருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் அதை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. இன்றைக்கு நீக்கி இருக்கிறார்கள், கட்சியில் நீக்கணும் மட்டும்தான் சொல்றாங்களே தவிர அவர்களே ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கவோ ஒரு அவரிடத்தில் இருக்கின்ற மற்ற அவர் வீடுகளில் இருக்கின்ற அவர் உறவினர் இருக்கின்ற அவர்கள் எல்லாம் ஒரு ஒரு அவர்களிடத்திலே ஒரு பெரிய கும்பல் இருக்கின்றது. அந்த கும்பலை ஒரு தண்டிக்கக்கூடிய ஒரு தண்டனையான வார்த்தையை கூட அவர் சொல்லவில்லை அவர்கள். அப்ப என்ன அர்த்தம்? அதுல நீ அவருக்கும் பங்கு இருக்கிறதா என்பதுதான் இன்றைக்கு ஒரு பெரிய நமக்கு ஒரு சந்தேகமாக இருக்கின்றது. அது மட்டுமில்லை, இன்னும் இரண்டு நாளைக்கு முன்னால் பார்த்திருப்பீங்க, ஆயிரத்தி அறுநூறு கோடி குஜராத்திலே இங்கே தமிழகத்துக்கு வர இருக்கின்ற போதைப் பொருள் என்று சொல்கிறார்கள். அது மாதிரி இன்றைக்கு தமிழகம் தரங்கட்டு போய் கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு விலைவாசியா கண்ணு முன் தெரியாமல் ஏறிக்கொண்டிருக்கின்றது. நடுத்தரப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் இன்றைக்கு உணவுக்கு கஷ்டப்படுகின்ற காலம் இன்னும் இரண்டு ஆண்டுகளில் வந்துவிடும் போல் இருக்கின்றது. தண்ணிக்கு பஞ்சம் வரும் என்று நினைத்தோம், தண்ணி பஞ்சம், அது மட்டுமல்ல இன்னைக்கு உணவு பஞ்சம் வந்துவிடும் போல அளவுக்கு இன்னைக்கு விலைவாசி உயர்வாக இருக்கின்றது. அளவில்லாத விலைவாசி.
அந்த அளவுக்கு இன்றைக்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் தமிழகம் இன்னைக்கு தத்தளித்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு நீங்களுக்கு எல்லாம் தெரியும், கஞ்சா பசங்க எப்படி இருப்பான்னு தெரியல எனக்கு. நான் காலேஜில் பார்க்குற ஒரு சில பசங்களை அவங்க வீட்டுக்கு அனுப்புறவங்க அப்பா வந்து அவங்க அப்பா கதறி அழுகிறார்கள். எனக்கே தெரியாதுங்க, இது என்னன்னே கூட தெரியாது, எங்க பசங்க இப்படி பழக்கத்தை பழகிட்டாங்க, அவங்க கஞ்சா குடிச்சா எங்க உட்காந்துருக்கிறான், எங்க போறான், என்ன பேசுறான்னு தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு போதைப் பொருள் இன்னைக்கு தமிழகத்தில் எதா இருந்தாலும் எதாவது ஒண்ணு போட்டா அவங்களுக்கு வருது. அதே மாதிரி இன்னைக்கு இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறாங்க, அதுவும் இன்னைக்கு சர்வசாதாரணமா கிடைக்குது. இன்னைக்கு கஞ்சா எடுத்துட்டா கஞ்சா கஞ்சா சாக்லேட் என்று சொல்கிறார்கள். பாக்கெட் நாம் சாக்லேட் நினைச்சிருக்கோம், அது கஞ்சா, அதை போட்டால் உனக்கு போதை ஏறாலும் கஞ்சா சாக்லேட் வந்திருக்கிறது. அதே மாதிரி கஞ்சா ஆயில் வந்திருக்கு. நமக்கு தலைவலிக்கு விற்கிற அந்த ஆயிலை போல கஞ்சா ஆயில் போல சின்ன சின்ன பாட்டெல்லாம் வந்திருக்கிறது. அதை எடுத்து மூக்கிடத்துல வச்சாலே அவங்களுக்கு அந்த போதை வருகின்றது. இவ்வளவு ஒரு மோசமான தரங்கட்டாட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே, அது மட்டுமல்ல, கூடிய விரைவில் இன்றைக்கு நம்முடைய பாராளுமன்ற தேர்தல் வருகின்றது. இன்னைக்கு பாராளுமன்ற தேர்தலே நாம் இன்னைக்கு நாற்பதும் வென்றாக வேண்டும் என்றுதான் நாம் ஒவ்வொருவருடைய மனதிலெல்லாம் ஆசை இருக்கின்றது. கண்டிப்பாக நாம் வெல்வது உறுதி, அதில் எந்த மாவ எந்த குறையுமே இல்லை. இன்றைக்கு நம்ம தொகுதியில் ஈரோடு ஈரோடு பாராளுமன்றம், திருப்பூர் பாராளுமன்றம் தமிழ்நாட்டிலே அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற என்ற செய்தியை உங்களால் தான் தர முடியும். அதற்காக நீங்கள் இரண்டு மாதம் ஒரு அறுபது நாள் உண்ண உணவின்றி உறக்க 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 உறங்காமல் உண்ணாமல் இன்றைக்கு இரவுகள் பாராமல் பாடுபட வேண்டும். ஏன்னா நம்ம தான் நம்மளை நம்பித்தான் இன்றைக்கு நம்முடைய தலைமை இருக்கின்றது. இன்றைக்கு நம்முடைய கிளைக்கழகம், மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்கள், சார்புடைய பொறுப்பாளர்கள், கிளைக்கழகத்துடைய பொறுப்பாளர்கள், நாம் இன்றைக்கு உண்ண உணவு இல்லாமல் உறக்கமின்றி பாடுபட்டால் தான் நாம் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். இன்றைக்கு மக்களிடத்தில் நாம் எடுத்து சொல்ல வேண்டும். இன்றைக்கு எல்லா உதவித்தொகைகளும் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. தாலிக்கு தங்கம் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதே போல உதவித்தொகை ஐம்பதாயிரம் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஐம்பது வருஷம் மானியத்தில் ஸ்கூட்டர் கொடுக்கிற திட்டம் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. லேப்டாப் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இன்னைக்கு அம்மா புரட்சித்தில் அம்மா கொண்டு வந்த திட்டம் book, note book, pencil, பேனா, லப்பர், சாமட்ரி பாஸ், காலுக்கு போடுற செருப்பு, மேலுக்கு போடுற சீருடை, புத்தகம் கொடுக்கிற புத்தகம் கொண்டு வர பைய, இலவச பஸ் பாஸ், மதியான சாப்பாடு, பதினொன்றாவது சைக்கிள், பன்னிரெண்டாவது லேப்டாப், இத்தனை திட்டங்களை கொடுத்து இந்தியாவில் உலகத்திலே சிறந்த மாநிலம் என்ற பெயரை மாண்புமிகு அம்மா அவர்களும் edapadiyar அவர்களும் பெற்றுத் தந்தார்கள். ஏழரை பர்சன்ட் இடஒதுக்கீடு, நீட்டை ஒழிக்கிறேன் என்று சொல்லி பொய்யான வாக்குறுதியை சொல்லி இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்களே, அண்ணன் edapadiyar அவர்கள் உங்களாட்ட நீட்டை ஒழிக்க சொன்னாங்க. மத்திய அரசுக்கும் சொல்லாமல் மாநில கவர்னருக்கும் சொல்லாமல் ஏழரை பர்சன்ட் உள் ஒதுக்கி உள் ஒதுக்கீடை அரசு பள்ளியிலே வாழ்கின்ற நம்ம குழந்தைகளுக்காக கொடுத்தார்கள். இன்றைக்கு வருடத்திற்கு ஆயிரம் பேர், ஆயிரத்தி அறுநூறு பேர் அஞ்சு பைசா செலவில்லாமல் இன்னைக்கு அவங்க அனைத்துமே அரசு ஏற்றுக் கொள்கின்றது, டாக்டராக வருகிறார்கள்.
அந்த அளவுக்கு எனக்கு பல பல நல்ல திட்டங்களை, ஆடு கொடுக்கிற திட்டம், மாடு கொடுக்கிற திட்டம், கோழி கொடுக்கிற திட்டம், தாழ்த்தப்பட்ட விவசாயிகளுக்காக எவ்வளவு பணம் பெறுகிற திட்டம் அனைத்துமே அண்ணன் கொண்டு அண்ணன் edapadiyar அவர்களும் மாண்புமிகு அம்மா அவர்கள் கொண்டு அவர்கள் கொடுத்தார்கள். தொட்டில் குழந்தை திட்டம், அம்மா உணவகம், அதே போல மகளிர் சுய உதவி குழுக்கள், எத்தனை திட்டங்களை கொண்டு கொண்டு கொடுத்தார்கள். பெண்களுக்கு என்று ஐம்பது சத உள்ஒதுக்கீடு இன்னைக்கு ஊராட்சியில் பேரூராட்சி நகராட்சி வரை. அதே போல இன்னைக்கு அவ்வளவு நல்ல திட்டங்களை கொண்டு வந்து ஒரு திட்டங்களும் இன்னைக்கு செயல்பாடுகளே கிடையாது. இன்றைக்கு அனைத்து இலவச திட்டங்களும் நிறுத்தப்பட்டிருக்கின்றது ஸ்டாலின் ஆட்சியிலே. ஒரு சின்ன உதாரணத்தை வச்சுங்க, நம்முடைய ஆட்சியிலே நாம வாங்குற நிலக்கரி ஒரு டன்னுடைய விலை ஆறாயிரம். உலகத்தில் எங்கு வாங்கினாலும் நம்பர் ஒன் நிலக்கரி ஆறாயிரத்துக்கு வாங்கிட்டு இருந்தாங்க. அதே இன்றைக்கு ஸ்டாலின் அரசு மூணாவது இடத்துல மூணாவது தேர்ட் குவாலிட்டி நிலக்கரி அப்புறம் நாலாயிரத்தி ஐநூறு ரூபா இருந்த ஒரு டன். இன்றைக்கு நம்ம வாங்குறது ஆறாயிரம், அவங்க மூணாவது இடத்துல நிலக்கரி வாங்குறது பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய். மூணாவது இடத்துல இருக்கிற நிலக்கரி பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்குறாங்க. அப்ப என்ன நினைச்சு பாருங்க, ஒரு டன் நிலக்கரிக்கு ஏழாயிரம் ரூபாய் மிச்சம். ஒரு நாளைக்கு ஐம்பது நாற்பதாயிரம் முதல் ஐம்பதாயிரம் டன் நிலக்கரி தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டிருக்கின்றது. ஒரு டன்னுக்கு ஏழாயிரம் ரூபாய் கணக்கு போடுது, எத்தனை கோடி பாருங்க தினம். அந்த அளவுக்கு நீ நம்முடைய கரண்ட் பில் அளவில்லாமல் ஏறி இருக்கின்ற காரணத்தினால அந்த கரண்ட் பில் நாம கட்டுற பணமெல்லாம் இன்னைக்கு கருணாநிதியோட ஸ்டாலினோட ஏஜென்ட் இன்னைக்கு ஆஸ்திரேலியாவிலும் ஆப்பிரிக்காவிலும் கொண்டு கொண்டு நிலக்கரி வாங்கி கொண்டு அவருடைய ஏஜென்ட்டாக வைத்து அவர்கள் அங்க ஆப்பிரிக்காவிலே நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி இங்க பதினோராயிரத்தி ரூபாய்க்கு விற்கிற மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காருன்னு சொல்லி அவருடைய அதிகாரிகள் சொல்லுகிறார்கள். நமக்கு அதை பத்தி தெரியாது. இன்னைக்கு அதிகாரிகள் எல்லாரும் சொல்றாங்க, ஒரு நாளைக்கு நாங்க கையெழுத்து போடுறோம், எப்ப நாங்க ஜெயிலுக்கு போகணும் தெரியலன்னு சொல்லி அவரெல்லாம் பதறிக்கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு திட்டமும் அதே போலதான். இன்றைக்கு அவருடைய நிதியமைச்சர் சொல்கிறார், உங்களுக்கு தெரியும், இரண்டரை ஆண்டு காலத்துல முப்பதாயிரம் கோடி எங்க ஸ்டாலின் வச்சுக்கிட்டு என்ன பண்றது தெரியாம முழிக்கிறான்னு சொல்றாங்க. ஒரு வருஷத்துக்கு பாருங்க பத்தாயிரம் இருபதாயிரம் கோடி என்று சொன்னால், அதே போல இன்னைக்கு பிராந்தி பாருங்க, அவங்களுக்கு ஒரு பெரிய கெட்ட நேரம் பாருங்க. நம்ம ஆட்சியில மூணு ஐந்து வருடம் சேர்த்து பதினஞ்சு ரூபாய் ஏத்தணும். இன்னைக்கு அவங்க ரெண்டரை ஆண்டு காலத்துல ஐம்பது ரூபாய் ஏற்றிருக்காங்க. நூ தொண்ணூறு ரூபாய்க்கு பிராண்டி இன்னைக்கு நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்குது. என்ன நினைச்சு பாருங்க. இந்த மாதிரி இன்றைக்கு எல்லாம் எங்க போகுது? இந்த பிராண்டி தயாரிக்கிற கம்பெனியில இருந்து டீலர்ல இருந்து நம்ம ஜெயில இருக்காரு செந்தில் பாலாஜி வரைக்கும் நல்லா அவங்கதான். ஒரு நாளைக்கு அது சரி பாதி, அது ஒரு ஐம்பதாயிரம் கோடி வீரம் ஒரு நாளைக்கு இருபதாயிரம் கோடி வீட்டுக்கு தான் போகும். இந்த பணத்தை எங்க கொண்டு போய் வைக்கிறது? கடல்ல கொட்டினா கூட கடல் கூட ஏத்துக்காதான் இருக்குது. அவ்வளவு பணம் இன்றைக்கு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது திமுக அரசு, கேடுகட்ட அரசு. இன்றைக்கு மாணவருடைய சமுதாயத்தை, இன்றைக்கு இளைஞருடைய சமுதாயத்தை சீரழித்துக் கொண்டிருக்கின்ற அரசு கூடிய சீக்கிரம் நாம் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் சொன்னால் நாம் நாற்பது தொகுதியும் வென்றாக வேண்டும். ஆகவே நீங்கள் இரண்டு தொகுதியில இரவு பகல் பாராமல் பாடுபட்டு இரண்டு தொகுதியும் அதிகப்படியான தமிழ்நாட்டிலே அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெற செய்து அண்ணன் edapadiyar பாதத்திலே நம் இரண்டு எம்பிகளையும் கொண்டு நிறுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டு இந்த வாய்ப்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்தையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.